பிறகு செவ்வாய் வந்து குருவின் நட்சத்திரத்தில் பயணிப்பார், குருவால் பார்க்கப்படுவார். இது எல்லாமே இவர்களுக்கு அனுகூலம் அனுகூலம் என்று எடுத்துக்கொள்ள வேண்டும். அதாவது குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயம், பூர்வீகம் சம்பந்தப்பட்ட விஷயம், வாகனங்கள் சம்பந்தப்பட்ட விஷயம், மாத்தூர் அப்படின்னு சொல்லக்கூடிய அம்மா வகையறா அனைத்து விஷயங்களுமே இவர்களுக்கு ஒரு கம்ஃபர்ட் மோடு, கம்ஃபர்ட் ஜோனில் வந்து அமர்கிறது. செவ்வாய் வந்து ஏழாம் பார்வையாக மேஷத்தை மட்டும்தான் பார்க்கிறதா அப்படின்னா இல்லை. செவ்வாய்க்கு எட்டாம் பார்வை இருக்கிறது. இந்த எட்டாம் பார்வைங்கிறது ஒரு விசேஷ பார்வை. இந்த பார்வையால் கடகத்துக்கு 11ஆம் இடம் சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தை பார்க்கிறது. அப்போ தொழில் மற்றும் லாபம் இதில் ஒரு முத்திரை பதித்துத்தான் ஆக வேண்டும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில் கடகராசி வந்து அமர்கிறது. அப்போ உங்களது தொழிலாலும் லாபத்தினாலும் வரக்கூடிய நல்ல